திருநெல்வேலியில்.
ஒரு மனிதனை ஒரு ராணுவமாய் மாற்றுகிறார். முடியும்னா கை தட்டுங்க, முடியும்னா கண்ணை மூடுங்க, முடியும்னா வாயை திறங்க. அது அபிஷேகம். ராகதன ரீகதன கமகதன கடகத்தன பிரௌடபத்தநாதன ரெந்தல் கமந்தர பிரௌடபல் கபரபல பரபலப யந்தர பல பரபலப சந்தர சத்தர பலப அல் கபந்தர் யந்தர பிரௌடப துரபல பரபலப. யாரோ சிலரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். யாரோ சிலரை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். இங்கிருந்து சில மிஷினரிகள் எழும்புகிறார்கள். இங்கிருந்து கிருபை வரமுள்ள சிலர் எழும்புகிறார்கள். அந்த பக்கத்தில் அபிஷேகம், அபிஷேகம், அபிஷேகம். விடாத, விடாத. அந்த பக்கத்தில் அபிஷேகம். கண்ணை மூடி பெற்றுக்கோ. கர்த்தர் உன்னை தொடுகிறார். அந்த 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 பின்பக்கத்துல அந்த எல்லோ கலர் மாதிரி ஷர்ட் போட்டிருக்கிற சகோதரர் நான் இப்பொழுது பார்க்கிறேன். ഏറ്റവും பின்னால சைடுல சேர்ல உட்கார்ந்து இருக்கிற பாக்ஸ் பக்கத்துல நான் இப்ப பார்க்கிறேன். உங்க மேல தேவ பிரசன்னம் இறங்கி வருதுன்னு. கர்த்தர் உன்னை அநேகருக்கு முன்ன சாட்சியாய் நிறுத்த போகிறார். இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய கை உன் மேல இறங்கி வருகிறது. விடாத, விடாத. கண்ணை மூடி பெற்றுக்கோ. கை தட்டி பெற்றுக்கோ. அபிஷேகம் பெற்றுக்க. விடாத, விடாத. வல்லமை இறங்குது. தேவ பிரசன்னம் உன் மேல இறங்குது. இந்த காலத்துக்கு தேவையான அக்கினி உன் மேல பாயுது. உன் உதடுகளை ஆண்டவர் தொடுகிறார். உன் எலும்புகளை ஆண்டவர் தொடுகிறார். உன்னோடு சவால் விட்ட அந்தகார வல்லமைகள் இப்பொழுது முறிகிறது. கை தட்டி வாயை திறந்து பெற்றுக்க. இது அக்கினி, அக்கினி, அக்கினி. கவனிங்க, உங்களில் ஒருவனா உங்க சகோதரனா கேட்கிறேனே, உத்தமமா கை தூக்கணும். ஒரு இராணுவம் என் மேல் விழுந்து என்னை தோற்கடித்தது உண்மை. நான் இப்ப அந்த இராணுவத்தின் மேல திரும்ப பாய விரும்புறேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்துங்க.
அத்தனை கையும் கிட்டத்தட்ட உயர்ந்தாச்சு இல்லையா? முழங்கால் படியிட முடிஞ்சவங்க மட்டும் முழங்கால் படியிடுங்க. இல்ல எழும்பி நிற்க முடியும்னு சொல்றவங்க எழும்பி நில்லுங்க. நான் அநேகருக்கா ஜெபிக்க விரும்புறேன். ஆவியானவர் யாருக்கெல்லாம் ஜெபிக்கும்படி ஏவுகிறாரோ அத்தனை பேருக்காகவும் ஜெபிக்கிறேன். கண்ணை மூடிக்கொள்ளுங்க. ஒரு அக்கினி இந்த இடத்துல வந்து விழுகிறது. நீங்க உட்கார்ந்து இருக்கிற அதே இடத்துல உங்களை விடுவிக்கும்படி தேவ பிரசன்னத்தின் நெருப்பு வந்து விழுகிறது. உடவல் கபரபலபரபலபா ரியந்தல் கபரபலப சந்தரபலபா ரெந்தல் பிரௌடபரபலபரபலபா. நல்ல வாயத்தர் நல்ல கை தட்டி, இதுவரை அபிஷேகம் பெறாதவங்க, அந்நிய பாஷை இதுவரை பேசாதவங்க, கண்ணை மூடி புடி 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 அபிஷேகம். பச்சுக்க பச்சுக்க, கண்ணை மூடி பச்சுக்க, கட்டுப்படுத்தாத. Fire, fire. சிலர் மேல நெருப்பாய் வருகிறார். சிலர்
இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் நடத்தும் மவுண்ட் சீனாய் 2025 வாலிபர்களுக்கான ஒரு நாள் உபவாச கூடுகை. தேவ செய்தியும் ஜெபமும் பாஸ்டர் ராபர்ட் ரொனால்ட். அன்புடன் அழைக்கும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள். நாள் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை, தீபாவளி தினத்தன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும். இடம் சாராட்டக்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பாளையங்கோட்டை. தொடர்புக்கு 9750955548.